அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி பாடல் 33. இழைக்கும் வினை வழியே அடும் காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். அத்தா சித்தம் எல்லாம் குழைக்கும் கலப குவிமுலையாளை கோமளமே உழைக்கும் பொழுதென்னையே அன்னையே என்பல் ஓடி வந்தே. திருவுள்ளமே உருகும்படி இறைவனை நெகிழச் செய்வாய். உடலில் சந்தனப்பூச்சோ ரம்யம். உனது குவிந்த தலபாரங்கள், உனது மெல்லியதான தோற்றம் அழகு. அடியவனது நான் செய்த பாவத்தின் விளைவாய் என்னை பற்றி வந்து உயிரை விலக்கிச் செல்ல வரும் யமன். அவனது வருகை கண்டு நான் நடுங்குவேன். பக்தர்கள் எல்லோருக்கும் இந்த நிலைதான். அந்நிலையில் வருத்தத்தில் மூழ்கி வருந்தும்போது உன்னை தேடி ஓடி வருவேன். வேறு கதியின்றி அன்னையே சரணம் என்று உன்னை சரணடைவேன். நீ அருள் கூர்ந்து இந்த நெருக்கடியான சமயத்தில் என் முன் எழுந்தருளி நீ பயப்படாதே என்று கூறி என்னை பாதுகாத்து அருள வேண்டும் தேவி. பாடல் 34. வந்தே சரணம் புகு அடியாருக்கு வானுலகம் தந்தே பரிவோடுதான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தே அலங்கற்பருமணியாகமும் பாகமும் பொற்செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. யாரெல்லாம் உன்னை நாடி வந்து சரணை அடைவார்களோ அவர்களுக்கெல்லாம் நீ ஆதரவாவாய். அவர்களுக்கு நீ சொர்க்கத்துக்கு நிகரான பதவி அளிப்பாய்.
இது அன்போடு கொடையாக அமையும். நீ சுழல் மாலையில் பிரம்மதேவன் மேனி அணிகலனாவாய். பசுமையான தேனொழுகும் சுழல் மாலை, கனமான கௌஸ்துபமணி அணிந்த திருமாலின் மார்பில் உறைவாய். சிவபெருமானது வாமபாகத்தில் சரிபாதி அமர்வாய். தேன் சொரியும் பொற்றாமரை மலரிலும் நீ இருப்பாய். சூரியனின் ஒளி வீசும் கிரணக்கதிரிலே நீ இருப்பாய். சந்திரனிடத்திலும் நீ இருப்பாய். எங்கெங்கும் வீற்றிருக்கும் மகா சக்தியாக இருப்பாய்.